ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஒரு தொகுதி கூட மத்தவங்களுக்கு விடாம இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஜெயிச்சு முதலமைச்சராக போற ஒரு மிகப்பெரிய தலைவர் இவர். தமிழக வெத்து வெட்டு கழக தலைவர் விஜய். இவரு தலைவரா, இவர் முதலமைச்சர் ஆவாரா, மயிர் போடுக்கு வாரா. உன்னை நடிக்க நாக்கது யாரு? உங்க அப்பா திரு எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள். எடுத்தவொடனே நீ ஹிட்டா, எத்தனை படம் ஊத்திக்கிச்சு. உங்க அப்பா சொத்தெல்லாம் வித்து உனக்கு படம் எடுத்தாரு. தொடர்ந்து உனக்கு தோல்விதான், எல்லா படம் தோல்விதான். வீட்டை வித்து படம் எடுக்கலாம்னு உங்க அப்பா உன்னை செம அடி அடிச்சார். இதெல்லாம் நடந்த உண்மை. எஸ் ஏ சந்திரசேகர் விஜய் போட்டு செம அடி அடிச்சார். எடுத்த உடனே நீ நடிச்ச முதல் படம் நூறு நாள் ஓடல, ரெண்டாவது படம் நூறு நாள் ஓடல, மூணாவது படம் நூறு நாள் ஓடல. நிர்மலா சீதாராமன் நிதி அமைச்சர், அந்த அம்மாவும் அதான் சொல்றாங்க, உன்னால்தான் நீட் எழுத முடியல. இல்ல அது எங்க சொல்லுது? வந்து தமிழ்நாட்டுல சொல்லுது அந்த அம்மா. அப்ப நீ அதான் சொல்றேன். ஓ, நீங்களே ஒரு புள்ளி வர்ற மாட்டேன் இல்ல. நிர்மலா சீதாராமன் bjp மினிஸ்டர், இவன் bjp கிட்ட வாங்கி சாப்பிடுறவன், bjp கிட்ட பணத்தை வாங்கி கட்சி நடத்துறவன் தானே நீ விஜய். எப்படி இருப்பீங்க? எல்லாம் ஒன்னா தானே இருப்பீங்க. சத்தியம் வச்சு சொல்றேனாப்பா, இது சாமி கயிறு, சாமுண்டேஸ்வரி, மைசூர் சாமுண்டேஸ்வரி கயிறு, இது அம்மன் காமாட்சி அம்மன் குங்குமம் வச்சு சத்தியம் பண்ணி சொல்றேன்டா, உன்னால முதலமைச்சர் ஆகவே முடியாது. இது வரைக்கும் யாரும் ஊழலே பண்ணாதவங்களுக்கு ஓட்டு போட சொல்ற. அதாவது இவருக்கு போட சொல்றாராம். உன் படம் டிக்கெட் எவ்வளவு, முறைப்பட டிக்கெட் எவ்வளவு விற்கணும்? ஒரு இருநூறு ரூபாய் வச்சுக்கலாமா? சரி, ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபாய் வச்சுக்கலாமா? உன் டிக்கெட் எவ்வளோ? ரெண்டாயிரம், மூணாயிரம், முந்நூறு ரூபாய், நானூறு ரூபாய் டிக்கெட்டு மூணாயிரம் ரூபாய், நாலாயிரம் ரூபான்னு வித்து பல கோடி வச்சுருக்கிறீ. அது திருடின பணம் இல்லாம அதை நான் நேர்மையான முறையில சம்பாதிச்ச பணமா? உலகமகா திருடன் நீதான், உலகமகா ஊழல்வாதி நீதான், மதுவும் மாதுவும் வாழக்கூடியவர் தான் தம்பி நடிகர் விஜய்.